எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலேயும் இரண்டு கொரிந்தியர் இரண்டு பதினைந்திலே வேதம் சொல்லுகிறது, ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தங்களாயிருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களையும் இயேசுவின் நற்கந்தமாக இருக்கும்படி கர்த்தர் இறங்குகிறார், உங்களை நிரப்புகிறார். பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை இப்படித்தான் அழகாக நடத்த போகிறார். வெற்றியின் பாதையிலே நடத்த போகிறார். அவரை அறிகிற அறிவின் வாசனையினால் நிரப்பி நடத்த போகிறார். இப்படித்தான் பழைய காலத்திலே ராஜாக்கள் தேசங்களுக்கு எதிராக போர் தொடுத்து அவைகளை தங்கள் வசமாக கை கொள்ளும் போது தங்கள் கொள்ளை பொருட்களை எல்லா ஜனங்களுக்கும் முன்பதாக காண்பிக்க வேண்டும் என்று ஒரு பெரிய ஊர்வலத்தை நடத்துகிறார். இந்த ஊர்வலத்தில் வாசனை பொருட்களை எரித்து தூபம் காட்டுகிறார். அந்த தூபம் அநேகருக்கு வாசனை கொடுக்கிற ஒன்றாக இருக்கிறது. நாம் பிரியமானவர்களே, பவுல் இதைத்தான் சொல்லுகிறார், நீங்கள் தான் அந்த நற்கந்தம் என்று சொல்கிறார். நாம் பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டு காலங்களிலே ஆரோன் மீது, ஆசாரியர்கள் மீது அபிஷேக தைலத்தை ஊற்றி அவர்களை ஆசாரியர்களாக வைக்கிறார்கள். அந்த அபிஷேக தைலம் அவர்கள் தலையின் மீது, அவர்கள் தாடியின் மீது, அவர்கள் அங்கியின் மீது ஊற்றப்படுகிறது. இது மிகுந்த வாசனையை கொண்டு வருகிறது. ஆகையினால் தான் ஆண்டவர் சொல்லுகிறார் எசேக்கியேல் இருபது நாற்பத்தி ஒன்றிலே, சுகந்த வாசனை நிமித்தம் நான் உங்கள் பேரில் பிரியமா இருப்பேன் என்று. என்ன அந்த சுகந்த வாசனை? ஏசாயா பதினொன்று மூன்றிலே நாம் பார்க்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையா இருக்கும் என்று. ஆம் பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்கு பிரியமான பாதையிலே நடக்கும்போது நாம் அவருக்கு வாசனையை கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம். இயேசுவின் சாயலையே நீங்கள் தரித்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இது நிமித்தம் முழு உலகத்திற்கும் நீங்கள் சுகந்த வாசனையை பரப்பிக்கொண்டே இருப்பீர்கள். வேதம் சொல்லுகிறது நீதிமொழிகள் இருபத்தி ஏழு ஒன்பதிலே, பரிமள தைலமும் சுகந்த தூபமும் இருதயத்தை களிப்பாக்கும் என்று. ஆம் பிரியமானவர்களே, உங்களைத்தான் கர்த்தர் உருவாக்க ஆயத்தமா இருக்கிறார். உங்களுடைய சுகந்த வாசனை உங்களை சுற்றி இருப்பவர்களை களிப்பாக்குவதாக. இன்றைக்கு இயேசுவின் மீது இருந்த சுகந்த வாசனை உங்கள் மீது இறங்க போகிறது. நாம் ஆண்டவரத்துல கேட்போமா? ஆண்டவரே, உமது பிள்ளைகளை இப்பொழுதும் சுகந்த வாசனையினால் நிரப்புவீராக, நிரப்புவீராக. நான் மற்றவர்களுக்கு நாற்றத்தை கொடுக்கிறவர்களாக அல்ல, சுகந்த வாசனை கொடுக்கிறவனாக கொடுக்கிறவளாக நான் இருக்க வேண்டும் என்று நீங்க கேளுங்க பிரியமானவர்களே. இப்பொழுதும் கர்த்தர் இறங்கி கொண்டிருக்கிறார், உங்கள் மீது இறங்கி கொண்டிருக்கிறார். நான் வந்தாலே வேண்டாம் என்று என்னை வெறுக்கிறார்களே என்று சொல்லுகிற அந்த நிலைமையிலிருந்து ஒரு மாறுதலை ஆண்டவர் இன்றைக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் பழைய வாழ்க்கையை ஆண்டவர் எடுத்து போடுகிறார். பாவம் நிறைந்த வாழ்க்கை இப்பொழுது மறைகிறது, மறைகிறது. பாவ வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருகிறார், இப்பொழுதும் கொண்டு வருகிறார். மற்றவர்களுக்கு வாசனையை கொடுக்கிறவர்களாக உங்களை நிரப்புகிறார், நிரப்புகிறார். உங்களையே வாசனை கொடுக்கிற தைலமாக மாற்றுகிறார், இப்பொழுது மாற்றுகிறார். நிரம்பிக் கொள்ளுங்கள், இயேசுவால் நிரம்பிக் கொள்ளுங்கள். அதற்காக தான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். உங்களை அருமையான வாசனையை கொடுக்கிறவர்களாக மாற்ற இறங்கி வந்திருக்கிறார். இப்பொழுது இறங்குகிறார், உங்கள் மீது இறங்குகிறார். நிரம்புங்க பிரியமானவர்களே, இயேசுவால் நிரம்பிக் கொள்ளுங்கள். இயேசுவை மற்றவர்களுக்கு காண்பிக்கிறவர்களாக கர்த்தர் உங்களை மாற்றுகிறார், இப்பொழுது மாற்றுகிறார். எல்லா சோதனையிலிருந்தும் அந்த பிள்ளைகளை வெளியே கொண்டு வருகிறபடியால் உமக்கு நன்றி அப்பா. இருளான வாழ்க்கையிலிருந்து உமது பிள்ளைகளுக்கு புது வாழ்க்கையை தருகிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. எல்லாரும் சொல்லுங்க, எனக்கு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. கர்த்தர் இப்பொழுது உங்கள் கரங்களை இறுக பிடிக்கிறார், உங்களை வெற்றியின் பாதையிலே நடத்துகிறார், நடத்துகிறார். என் அன்பு வாலிப பிள்ளைகளே, கர்த்தருடைய கரத்தை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரே, என் வாழ்க்கை பாதையை நீர் நடத்தும் என்று சொல்லுங்க. சுத்தமான பாதை, வாசனை வீசுகிற பாதை எனக்கு தாரும் என்று கேளுங்க பிரியமானவர்களே. இப்பொழுதும் இறங்கி கொண்டிருக்கிறார், உங்களை நிரப்புகிறார்.
நிரப்புகிறார். சுகந்த வாசனையாக உங்களை மாற்றுகிறார், மாற்றுகிறார், மாற்றுகிறார். பழைய வாழ்க்கையெல்லாம் ஒளிந்து போனது. புது வாழ்க்கை, இயேசுவோடு இணைந்திருக்கிற வாழ்க்கை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் நற்கந்தங்களாக மாற்றிக்கொண்டிருக்கிறபடியால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you friends. கர்த்தர் தாமே உங்களை அவரால் நிரப்புவாராக. நீங்கள் வாசனை கொடுக்கிறவர்களாக, சந்தோஷத்தை கொடுக்கிறவர்களாக இருப்பீர்கள். எங்கள் இயேசு அழைக்கிறார் ஜெப கோபுரங்களிலே ஜெப வீரர்கள், ஜெப வீராங்கனைகள் அங்கு வருகிறவர்களுக்காக ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் ஜெப கோபுரத்திற்கு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றும்படியாக அவர்களிடத்திலே ஜெபிக்கும்படி கேளுங்கள். உங்களுக்காக ஜெபிப்பார்கள். இன்னும் ஃபோன் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். அந்த நம்பரை இப்பொழுது திரையிலே காண்கிறீர்கள். அந்த ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொள்வீர்களானால் அவர்கள் உங்களுக்காக ஃபோன் மூலமாகவும் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறார்கள். கர்த்தர் தாமே உங்கள் வாழ்க்கையை புது வாழ்க்கையாக மாற்றுவாராக. God bless you.
தவற விடாதீர்கள்.
इस मौके को मिस ना करें।
கலிது கொள்ளபேடி.
ഇത് നഷ്ടപ്പെടുത്തരുത്.
மிஸ் செய்யకండి.
ஆம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக தவறவிடக்கூடாத ஓர் கூட்டம்.
ஆண்டவர் எனக்கு சொன்னார், எப்படி நீங்கள் குழந்தையை பெற்றவுடன் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தீர்களோ அப்படியே உங்கள் பிள்ளைகள் நிமித்தம் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமா இருக்க போகிறீர்கள்.
The Lord said to me,
குழந்தைங்கள நினைச்சிட்டு வந்தேன். அதே மாதிரி குழந்தைகளுக்காகவே இன்னைக்கு ப்ரேயர் ரொம்ப பிளெஸ்ஸிங்காகவும் ஆசீர்வாதமாக இருந்துச்சு. தினகர் இன்னைக்கு பண்ணதே நம்ம இருதயத்தில் இருக்கிறது தான் அவர் பேசின மாதிரி ஆவியானவர் கிரியை செய்த மாதிரி இருந்தது.
ஆண்டவர் சொல்லுகிறார், திக்கற்றவர்களாய் போகும் உன் பிள்ளைகளை என்னிடம் ஒப்புவி.
But the Lord says, the Lord says, every children that goes directionless, place them into my hands.
அவர்களை உயிரோடே காப்பாற்றுவேன்.
I will make them to live and they will live.
அப்படி ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை இன்று முதல் ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார்.
எனக்கு ரெண்டாயிரத்தி எட்டில் மேரேஜ் ஆச்சு. ஆறு வருஷமாக குழந்த இல்லை. ரெண்டாயிரத்தி பதிமூணில் இங்கே பிளெஸ்ஸிங் மீட்டிங்கை வந்து நான் ப்ரேயர் பண்ணேன். ப்ரேயர் பண்ணி பொறுத்தோட ஜெபம் பண்ணேன். ஆ- ஆண்டவரே எனக்கு குழந்தை கொடுத்தா நான் இந்த பிளெஸ்ஸிங் மீட்டில் வந்து சாட்சி சொல்லுவேன்ட்டு. அப்புறம் ப்ரேயர் முடித்தோடனே ஐயாட்ட நானும் என் ஒய்ஃபும் தனித்தனியாக நின்று லைனில் நின்று ப்ரேயர் பண்ணோம். ப்ரேயர் பண்ணி அடுத்த அந்த நவம்பர் மாதமே ஒய்ஃப் கன்சீவ் வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் முதல் பையன் பிறந்தான். அப்புறம் ரெண்டாவது குழந்தை கேட்காம ரெண்டாவது பையனும் ஆண்டவர் கொடுத்தார்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு.
எனக்கு அன்பானவர்களே, ஜூலை பதிமூணாம் தேதி உங்களை அன்போடு நாங்கள் குடும்பமாக வரவேற்கிறோம். ஜூலை பதிமூணு எனக்கு விசேஷமான ஒரு நாள். கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணின நாள். நான் நம்புகிறேன் உங்க மேலேயும் கர்த்தர் ஆவியை ஊற்ற போகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது.
கர்த்தர் தாமே உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து விடுதலையாக்கி அனுப்ப போகிறார்.
ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.
ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள் வரும்போது அவரை போல் உங்களை மாற்றும்.
நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு. இடம் டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran மையம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து பெதஸ்தா வந்து செல்ல காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயங்கும். வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகிறவர்கள் தங்குமிடம் உள்ளிட்ட விவரங்களுக்கு ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். குடும்பமாக பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு வாருங்கள்.
உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்.